நம்ம ஊரில் மழை நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இன்றைக்கி 12 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விட்டுருக்காங்க. ஸ்கூலெல்லாம் விடுமுறை விட்டுருக்காங்க. அதனால் அந்த 12 மாவட்டங்களும் இருக்கிற மக்கள் அனைவருமே பார்த்து பத்திரமா இருங்க, சரிங்களா? சேஃபாக இருங்க. இதுதான் என்னுடைய வேண்டுகோள், சரிங்களா? எங்கே இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லாருமே பத்திரமா இருங்க. 12 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விட்டுருக்காங்க, சரிங்களா? நியூஸில் சொல்லியிருக்காங்க. நம்ம ஊர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாமா? சரிங்களா? வாங்க. இந்த வீடியோவை யார் யார் எங்கெங்கே எந்தெந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத, உங்கள் ஊர்லேயும் மழையா இல்லையா, நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்து முடிச்சுட்டு, ஓகேங்களா? ஹாய், ஹலோ, இனிய காலை வணக்கம். சரிங்களா? தீபாவளி முடிஞ்சு நம்ம அடுத்த நாள் நம்ம ஊரில் சரியான மழை. தீபாவளி அன்னைக்கு மழை, மக்காத நாள் மழை, சரியான மழை. எல்லாருமே மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க நம்ம ஊரில். பாருங்கள், பாலத்துக்கு கீழே சரியான தண்ணி, மீன் பிடிக்கிறாங்க. பயங்கரமான மழையில் செந்தண்ணியாக ஓடிட்டு இருக்குது. சேத்து தண்ணி தான். உங்கள் ஊர்லேயே மழையா? இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே நீங்கள் எந்த ஊர், உங்களுடைய ஊர்லேயும் மழையா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. எல்லாம் சரியான மழைங்க. செந்தண்ணிக்கு நல்ல மீன் வரும். அதனால் மீன் வலை போட்டு பிடிக்கிறவங்க பிடிக்கிறாங்க, தூண்டியை போட்டு பிடிக்கிறவங்களும் பிடிக்கிறாங்க. ஆனால் சரியான கனத்த மழைங்க. கனத்த மழைனாலும் கனத்த மழை பிரித்து மேய்ஞ்சிருச்சு நம்ம ஊரில். தண்ணி எடுத்து விட்டுருக்காங்க. அதுவும் இல்லாமல் மலை சைடு இருந்து சரியான மழை நம்ம ஊரில் தான். பாருங்க, எத்தனை தண்ணி பிரித்து மேய்ஞ்சிட்டு போயிட்டுருக்குது. பிரித்து மேயுது நம்ம ஊரில். சரியான மழைங்கதா, சரிங்களா? செந்தண்ணியாக ஓடிட்டு இருக்குது, அழுக்கு தண்ணி எல்லாமே.
சேத்து தண்ணி செங்கலரில் ஓடிட்டு இருக்குது. சேத்து தண்ணி அங்கே மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. பட்டைய கிளப்பிருச்சு நம்ம ஊர்லைங்க மழை. உங்கள் ஊர்லேயும் மழையா? இந்த மாதிரி உங்கள் ஊர்லேயும் தண்ணி போயிட்டுருக்குதா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது இல்லாமல் நம்ம ஆற்று ஓரத்தில் குடியிருக்கும் மக்கள் எல்லாருமே சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த மழை தண்ணிக்கு தண்ணி மேலே ஏறிடுச்சுன்னா கண்டிப்பாக இருப்பிடங்கள், நம்மளுடைய குடிசை வீடோ, நம்மளுடைய இருப்பிடம், என்ன சொல்கிறது, நம்மளுடைய இருப்பிடம் கஷ்டமாயிக்கும்.
தண்ணி திறந்து விட்டாங்க.
சரிங்களா? தண்ணி மேலே வந்துருச்சுன்னா நம்மளுடைய இருப்பிடத்துக்கு ப்ராப்ளம் ஆயிரும். அதை தான் சொல்ல வந்தேன். சரிங்களா? அதனால் எல்லாருமே சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க. உங்கள் ஊர்லேயும் மழையா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். சரிங்களா? ஏனுங்க மக்களே, சரிங்களா? அதனால் இதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் மழையா இல்லையா அப்படிங்கிற சொல்லுங்கதா பாருங்க.